TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
பெரிய மூளையை வச்சிருக்கக்கூடிய மதிவதனி அக்காலாம் வந்து சொல்லுவாங்க, சீமான் வந்து ஆடு மேய்க்க சொல்றாரு, மாடு மேய்க்க சொல்றாரு, யாரையுமே டாக்டர் படிக்க வைக்க மாட்டாரு அப்படின்னு. டாக்டர் இடம் எத்தனை பாருங்க, 12வது படிச்சு முடிச்சுட்டு வரவன் லட்சக்கணக்கான பேர் இருக்கான். ஆனா டாக்டர் படிப்புக்கு வந்து எத்தனை இடம் இருக்கு? தமிழ்நாடு முழுக்க நீங்க சுத்தி பாருங்க, எத்தனை இடம் இருக்கு? அப்ப சில ஆயிரங்கள் தான் இருக்கும். சில ஆயிரம் மாணவர்கள் தான் வந்து மருத்துவமே படிக்க முடியும். இன்னும் சில ஆயிரம் மாணவர்கள் பொறியியல் படிக்க முடியும். இன்னும் சில மாணவர்கள் வந்து லா படிக்க முடியும். மீதி மாணவர்கள் நீங்க எங்க போவீங்க? அவனுடைய வேலை என்ன? அது பெருங்கூட்டமா இருக்குல்ல, பெருங்கூட்டமா இருக்குல்ல. அவங்களுக்கு வந்து நீங்க விவசாயத்தை கற்றுக் கொடுக்கல. ஒரு சில பேர் படிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லுவான். படிக்க விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்லப்பா, நீ ஊர் சுத்தி பாரு, கைடாவா. நான் ஜெர்மனில இருந்திருக்கேன், இத்தாலியில இருந்திருக்கேன். அத்தனை மியூசியம் இருக்கும், அத்தனை விஷயங்கள் வந்து இருக்கும், பேலஸ் இருக்கும். அந்த பேலஸ்ல எல்லாம் வந்து ஷிஃப்ட் முறையில வந்து கைடு வேலை பார்ப்பாங்க. உங்களுக்கு தமிழ்ல வேணா தமிழ், அங்க சொல்றேன், ஜெர்மன் மொழியில வேணா ஜெர்மன்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இங்கிலீஷ்ல வேணா இங்கிலீஷ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்க டிக்கெட் வாங்கும் போதே வந்து எந்த மொழியில வந்து உங்களுக்கு கைடு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க புக் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு வந்து வரணும் தானே, அது தேவைப்படுதுல்ல. இப்ப இங்க ஒரு கோயில் இருக்கு, இங்க பழம்பெரும் விஷயங்கள்லாம் இருக்கு. அதை நீங்க அவங்களுக்கு வரக்கூடிய விசிட்டர்ஸ்க்கு புரியக்கூடிய மொழியில வந்து நீங்க பேசணும்ல. ஹிந்தி வேணா ஹிந்தியில பேசலாம், தமிழ் வேணா தமிழ்ல பேசலாம், இங்கிலீஷ் வேணா இங்கிலீஷ்ல பேசலாம். அவனுக்கு என்ன மொழி புரியுதோ அந்த மொழிக்கு ஏற்ற மாதிரி வந்து இங்க ஒரு வேலை வாய்ப்பு உருவாகுது இல்லை, தேவைப்படுது இல்லை. அதை அதுக்கான மாணவர்களையும் தயார்படுத்த அப்படின்னு சொல்லி சொல்றதுல இதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு இது ஒரு கேள்வி வருதுங்கம்மா. எல்லாருமே வக்கீலுக்கு படிச்சிட்டாங்கன்னா, எல்லாருமே ஜட்ஜுக்கு படிச்சிட்டாங்கன்னா, எல்லாருமே டாக்டருக்கு படிச்சிட்டாங்கன்னா பேஷண்ட்
யார் நோயாளியா இருப்பாங்க? இல்ல, அதெல்லாம் சிந்திக்கிற திறன் மதிவதனிக்கு இருந்தது அப்படின்னா அவங்க பெரியாரை இன்னும் பிடிச்சிட்டு இருக்க மாட்டாங்கல்ல.
இன்னொன்னு, ஆமா, ரெண்டாவது பெரியார் திடலை சேர்ந்தவர்களும் மதிவதனி வீட்டிலும் கலைஞர் அவர்கள் வீட்டிலும் எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, எத்தனை ஜட்ஜுகள் இருக்காங்க?
எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, எத்தனை இருக்காங்க? இல்ல அதைத்தான் நம்ம எத்தனை முறை நம்ம சொல்றோம். நம்ம இப்ப பெரியார் வந்து தமிழர்கள் எல்லாத்தையும் படிக்க வச்சிட்டாரு, கலைஞர் வந்து கல்லூரி கட்டி எல்லாத்தையும் படிக்க வச்சிட்டாரு அப்படின்னா ஏன் ஸ்டாலினை படிக்க வைக்கல? ஏன் உதயநிதி ஸ்டாலினை படிக்க வைக்கல?
இவங்க ஏன் அரசியலை தேர்ந்தெடுத்தாங்க?
இவங்க ஏன் அரசியல் தேர்ந்தெடுத்தாங்க? இல்லைண்ணே, இப்ப கருணாநிதிக்காவது வந்து அவர் வந்து வசனகர்த்தான்னு சொல்றீங்க, திரைப்பட வசனம் எழுதுவாரு. ஸ்டாலினுக்கு அப்படி எந்த விதமான தொழிலுமே இல்லையே. உதயநிதி ஸ்டாலினுக்கும் எந்த விதமான ஒரு தொழிலும் இல்லையே.
ஏதோ சினிமாவில் நடிச்சார் கொஞ்சம், அவர் கூட
என்ன
ஒரு கல் ஒரு கண்ணாடி எல்லாம் நடிச்சார்.
ஏன்னா அதுல அவர் சப்போர்ட்டிங் ஆக்டர் தானே, மெயின் ஆக்டர் வந்து சந்தான மன்னன் தானே. சந்தான மன்னன் இல்லைன்னா நீங்க அந்த படத்தை பாப்பீங்களா? பாத்துருக்க மாட்டீங்க.
முடியாது, வாய்ப்பே இல்லை.
மெயின் ஆக்டர் சந்தான மன்னன், இவர் சப்போர்ட்டிங் கேரக்டரா தான் வந்தாப்புல. மெயின் ஆட்களை நீங்க என்னன்னா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க. அதனால வந்து இவங்களுக்குன்னு ஒரு தகுதி இருந்து அந்த தகுதியின் அடிப்படையில ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதே கிடையாது, அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ அதனாலதான் வந்து நாங்க வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, லட்சக்கணக்கான மாணவர்கள் 12 படிச்சு முடிச்சுட்டு வெளியில வரான். அதுல சில ஆயிரம் பேர் தான் மருத்துவம் படிக்க முடியும், அதுல சில ஆயிரம் பேர் தான் பொறியியல் படிக்க முடியும், அதுல சில ஆயிரம் பேர் தான் வக்கீலுக்கு படிக்க முடியும், அதுல சில ஆயிரம் பேர் தான் வந்து வேற சில கலை அறிவியல் கல்லூரிகளை போய் படிக்க முடியும். மீதி மாணவர்கள் நீங்க எங்க ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? எதுக்குள்ள வைப்பீங்க?
இப்போ இவங்க சொல்ற விஞ்ஞானம் பகுத்தறிவுலாம் பார்க்க போனா ஒரு சொசைட்டி அப்படிங்கிறது பேலன்ஸ்டா இருக்கணும்.
பேலன்ஸா இருக்கணும்.
ஒரு நீங்க
இல்ல, அதைத்தான் நம்ம சொல்றோம். அதைத்தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க நிறைய விவசாயம், இன்னும் நான் சொல்றேனே, வெறும் 40 விழுக்காடு மக்கள் தான் வந்து சிறு குறு நடுத்தர தொழில்கள் இருக்கிறாங்க. மீதி 60 விழுக்காடு பேர் எங்க இருக்கிறாங்க? மீதி 60 விழுக்காடுல நான் குறைஞ்சபட்சம் சொல்றேன் 45 விழுக்காடு மக்கள் இன்னும் விவசாயத்தை சார்ந்துதான், வேளாண்மை சார்ந்தா இருக்கிறாங்க. அந்த வேளாண்மை சார்ந்த மக்களுக்கு நான் கல்வியை கொடுப்பேன், அவங்களுக்கு அரசாங்க வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. இவர்களை இந்த தற்குறி மதிவதனி என்ன சொல்லுவாங்க, இவர் தற்குறின்னு சொல்லுவாங்க. யோ, அவன் தலைவன்யா, தலைவன் தலைவன் அப்படிதான் சிந்திப்பாங்க. நீங்க தற்குறி, அதனாலதான் வந்து எல்லாத்தையும் மருத்துவம் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இது உண்மையிலே வந்து மதிவதனி அக்கா மாதிரியான ஒரு தற்குறியை வந்து நான் உலகத்திலே பார்த்ததில்லை. இது ஒரு பேசிக்னே, லட்சக்கணக்கான பேர் வர்றான். நீ அவன் அவனை என்ன பண்ணுவேன்? 45 விழுக்காடு பேர் இன்னும் வந்து agriculture and its allied industries தான் சொல்றான். விவசாயம், விவசாயத்திலிருந்து வரக்கூடிய பொருட்களை வைத்து வரக்கூடிய அந்த தொழிலகங்களில் தான் இருக்கிறாங்க.
சார்ந்த தொழில்.
அப்போ அவனுக்கான ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, அவங்களுக்கான ஒரு மேலாண்மை விஷயங்களை, அவங்களுக்கான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸை நீங்கள் எப்படி கற்றுக் கொடுப்பீங்க? படிக்க வச்சு தானே கற்றுக் கொடுக்கணும், படிக்க வச்சு தானே கற்றுக் கொடுக்கணும். அதை சொன்னால் வந்து இவங்க வந்து என்னத்தை சொல்றது? உண்மையிலே வந்து இந்த தற்குறிகள் கிட்ட சிக்கிட்டு தான் அந்த தற்குறிங்கிற வார்த்தை ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.